கண்களுக்கு ஓய்வளித்து, செவிகளுக்கு விருந்தளித்து, தகவல், பாடல் மற்றும் செய்திகள் அடிப்படையில் அறிவையும் விழிப்புணர்வையும் பரப்பும் சக்தி வாய்ந்த ஊடகமாகவும் சமூகத்தின் குரலாகவும் வானொலி செயல்பட்டு வருகின்றது. மக்களின் அன்றாட வாழ்வின் ஓர் அங்கமான வானொலி காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்ப ரீதியில் பல மாற்றங்களை சந்தித்து வந்தாலும் அது தொடர்ந்து இயங்க அறிவிப்பாளர்கள் அல்லது தொகுப்பாளர்களின் பங்கு அளப்பரியது. அறிவிப்பாளர்களுக்கு இணையாக அதன் பின்னணியில் செயல்படும் பல பிரிவுகளைச் சேர்ந்த வானொலி பணியாளர்களின் பங்களிப்பு இருப்பதும் மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் இன்று கொண்டாடப்படும் அனைத்துலக வானொலி தினத்தை முன்னிட்டு அவர்களின் சுவாரஸ்யமான அனுபவங்கள் குறித்து அடுத்து இடம்பெறுகின்றது. வானொலியில் செய்திகளை தொகுத்து வழங்கும் போதும் அல்லது நிகழ்ச்சிகளை படைக்கும் போதும் மக்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாது தகவல்களை உறுதி செய்வது உட்பட பல பொறுப்புகள் வானொலி அறிவிப்பாளர்களுக்கு உண்டு. அதிலும் மக்களுக்கு தகவல்களை வழங்கும் கடமைக்கு மத்தியில் இன்றளவும் பல புதிய விஷயங்களை கற்று வருவதாக மின்னல் பண்பலை வானொலியின் இளம் அறிவிப்பாளர் கிஷன் ராஜ் நாகராஜன் தெரிவித்தார்.
இந்த நாற்காலி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். பல ஜாம்பவான்கள் உட்கார்ந்திருந்த நாற்காலியில நானும் இங்க உட்கார்ந்து வேலை செய்யறது, மக்கள் கிட்ட சரியான தகவல்களை கொண்டு சேர்க்கிற ஒரு பெரிய பொறுப்பு அறிவிப்பாளருக்கு இருக்கும். போட்டி அப்படின்றது அதிகமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு சிஸ்டம் வரும், நாளைக்கு இன்னொரு சிஸ்டம் மாறும், அதற்கும் நம்மளை தயார்படுத்திக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒரு புதிய கற்றல் தான் நமக்கு. ஒவ்வொரு விஷயங்களை கத்துக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. இந்த AI தொழில்நுட்ப காலகட்டமும் அப்படிதான். இங்க இருக்கிற எல்லா அறிவிப்பாளர்கள்ட்ட இருந்துமே நான் நிறைய விஷயங்களை கத்திருக்கேன்.
இதனிடையே AI தொழில்நுட்பம் வானொலிக்கு பல வகையில் பயனளித்தாலும் அதன் பரிணாம வளர்ச்சியினால் அறிவிப்பாளர்களின் வேலை குறைந்துவிடும் என்று கூறப்படுவதை ஒரு சவாலாக பார்ப்பதாக ராகா வானொலி அறிவிப்பாளர் அகிலா சண்முகம் தெரிவித்தார். அதோடு தொழில்நுட்பத்தை கடந்து ஓர் அறிவிப்பாளர் நேயர்களுடன் உரையாடுவதன் மூலம் அவர்களின் கருத்துகளையும் அனுபவங்களையும் நேரடியாக கேட்டறியும் வாய்ப்பை தாம் ஒரு சிறந்த அனுபவமாக பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
ஒவ்வொரு நாளும் அத்தனை நேயர்கள் கிட்ட அழைப்புல நம்ம பேசுறோம். சில பேர் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, குழந்தைகள் என்ன பண்றாங்க அப்படின்னு முதற்கொண்டு எல்லா விவரங்களும் எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு தொடர்பு எங்களுக்குள்ள இருக்கும். இதுல வந்து என்ன, நாங்க அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு நல்லது நடந்தாலும் நம்ம கிட்ட அழைச்சு சொல்லுவாங்க. சோகமா இருக்கும்போது கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாமா, எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் கருதுறேன். அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்ளும் போது அதை வார்த்தையால விவரிக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
செய்தி மற்றும் பாடல்களுக்கு அப்பாற்பட்டு கதை உருவாக்கம், கதாபாத்திரங்கள் தேர்வு, ஒலி என்று பல செயல்முறைகளை சரிபார்த்து நாடகத்தை மக்கள் மனதில் உயிரோட்டமுள்ள அனுபவமாக படைக்கிறார்கள் வானொலி நாடக தயாரிப்பாளர்கள். அத்தகைய சவால் நிறைந்த வேலையை செய்வதை பெருமையாக கருதுவதோடு தமது அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்கிறார் மின்னல் பண்பலை வானொலி நாடக தயாரிப்பாளர் காயத்ரி கண்ணம்மா கைலாசம்.
வானொலி நாடகம்ன்றது ரொம்ப பெரிய பொறுப்பு. அதை தயாரிச்சு வழங்குறது, அதுக்கான நேரமே பாத்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் 4ல இருந்து 5 நாட்கள் பிடிக்கும். கதாபாத்திரங்களை கூட்டிட்டு வந்து நம்ம வந்து டைரக்ட் பண்ணி அதை எடிட் பண்றது ரொம்ப பெரிய பொறுப்பு. நம்ம டிவில எப்படி அந்த ஸ்கிரீன்ல உள்ள விஷுவல்ஸை பார்த்து நம்ம உணர்றோமோ, அதே மாதிரி வானொலியில கேட்டு அந்த கதாபாத்திரங்களோட ஆக்டிங், அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதோட உணர்வுகளை நம்ம வந்து கேட்கிறப்பே சிரிப்பு வரும், நம்மளுக்கு கோபம் வரும், அழுகை வரும். அந்த மாதிரி தொகுத்து வழங்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆகவே வானொலியின் வளர்ச்சி, தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் அறிவிப்பாளர்கள் அல்லது அதன் பணியாளர்கள் அர்ப்பணிப்பை நேயர்கள் அனைவரும் உணர்ந்து பாராட்டவே ஆண்டுதோறும் பிப்ரவரி 13ஆம் தேதி உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகின்றது.